Hello guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் வெறும். நாம் இன்னைக்குள்ள பார்க்க போகிறது 2019 எடுக்கப்பட்ட ஒரு தரமான கிரைம் மிஸ்ட்ரி த்ரில்லர் ட்ராமா தான் Knives Out. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரமான ஒரு படமாக இருந்துச்சு. பயங்கரமான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனும் எடுத்துச்சு. ஆனால் படத்தோட தமிழ் டப்பிங் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வரவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த படத்தோட பார்ட் 2 சீக்வல் கூட எடுத்துட்டாங்க. பட் இப்போ தான் தமிழ் டப்பிங் வந்திருக்கு. ஸோ படத்தை தமிழ் டப்பிங்கோட பார்க்க முடியல நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ செக் அவுட் பண்ணி பாருங்கள். படத்தோட தமிழ் டப்பிங்குமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த படத்தோட முக்கியமான பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இந்த படத்தில் இருக்கக்கூடிய ட்விஸ்ட்டு தான். அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி படத்தோட கதை என்னங்கிறத சிம்பிளாக பார்த்துருவோம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஊர்லேயே பெரிய தலைக்கட்டாக இருக்கக்கூடிய ஒரு நாவலிஸ்ட் வந்து கழுத்தறுக்கப்பட்டு சூசைட் பண்ணி இறந்துருக்காப்புல. ஸோ இவரோட வந்து இறப்பு வந்து இப்போ நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்குது. ஸோ இவர் உண்மைக்குமே சூசைட் பண்ணி தான் இறந்துருக்காங்களா, இல்லை இது வந்து கொலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட் வந்து இந்த கேஸை வந்து அனலைஸ் பண்ண போகிறாங்க. கூடுதலாக இந்த இறந்து போனவருக்கு ரீசெண்டாக தான் அவரோட 85வது பிறந்தநாளாக கொண்டாடி இருக்காங்க. ஸோ அது நடந்து முடிஞ்சு ஒரே வாரத்தில் இப்படி இறந்து போயிருக்காரு. அதுவும் இல்லாமல் ஒரு பணக்கார வீட்டு நபர் அப்படிங்கனால அந்த சொத்துக்காக இந்த குடும்பத்தில் இருக்க யாரோ வந்து இதை பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் யார் வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு இவர் சாகிறதுக்கு முன்னால் இவரோட சொத்தை யார் பேரில் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த குடும்பத்தை சேர்ந்த யார் மேலே எழுதியிருப்பாரு அப்படின்னு தான் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அவரை பார்த்துக்கக்கூடிய ஒரு நர்ஸ் மேலே, அதாவது நம்ம ஹீரோயின் மேலே அவங்க சொத்தை ஃபுல்லுமே எழுதி வச்சுட்டு போயிருக்காப்புல. இது அந்த குடும்பத்திலேயே ஒரு பெரிய குழப்பமாகுது. ஸோ இதுக்கப்புறம் இந்த கதையில் நடக்கிற சம்பவங்கள் என்ன, இறந்து போனவர் உண்மைக்குமே சூசைட் பண்ணி தான் இறந்து போனாரா, இல்லை யாராவது திட்டமிட்டு கொலை பண்ணாங்களா அப்படிங்கிறத அந்த படத்தோட கிளைமேக்ஸ்னு சொல்லலாம். இப்போ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இந்த படத்தோட அந்த ட்விஸ்ட்டு தான் கண்டிப்பாக வந்து யாருமே ப்ரிடிக்ட் பண்ணாத அளவுக்கு படத்தோட ட்விஸ்ட்டை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அதில் இந்த இன்வெஸ்டிகேஷன் மெத்தடை ரொம்ப அழகாக கையாண்டிருப்பாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையுமே அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேஷன் மெத்தடாக இருக்கட்டும், ஒவ்வொரு கதாபாத்திரத்தை எழுதின விதமாக இருக்கட்டும், அவங்க பர்ஃபார்ம் பண்ண விதம், அதில் ஹீரோயினோட கேரக்டர் சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாங்க. சொல்லப்போனால் வந்து படத்தில் நேச்சுரலான பர்ஃபார்மன்ஸாக அவங்க மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி மற்ற எல்லாருமே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாலும் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் யூனிக்காக இருக்கும். இதை தாண்டி டிடெக்டிவாக வர நம்ம டேனியல், ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். கிளைமேக்ஸ் ஒட்டி அவரோட ரைட்டிங்கும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வில்லனாக வரக்கூடிய நம்ம கிறிஸ், அவரை நம்ம கேப்டன் அமெரிக்கா படத்தில் மட்டும் பார்த்துட்டு உண்மைக்கும் அந்த மனுஷன் நல்லவன் தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு மைண்ட் செட் செட் ஆயிருச்சு. அதனாலே என்னமோ அவர் வில்லன் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. பட் இருந்தாலும் அவரோட பர்ஃபார்மன்ஸை நல்லாவே கொடுத்துருக்காரு இந்த படத்துக்கு. தென் லாஸ்ட்டாக இந்த படத்தோட அந்த ட்விஸ்ட்டு ரிவால்வ் ஆகிற அந்த போர்ஷன் சூப்பராக இருக்கும். ஸோ உண்மைக்குமே அவர் வந்து கொலை பண்ணாங்களா இல்லை வந்து சூசைட் பண்ணாரா அப்படிங்கிற அந்த போர்ஷன், அதோட எக்ஸ்ப்ளனேஷன் கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைசிங்காக இருக்கும். உண்மைக்கு இதுதான் நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எவ்வளவோ பெருசாக எக்ஸ்பெக்டேஷன் பண்ணியிருப்போம், உண்மைக்கு இவங்களே பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போவாங்க.
ஆனால் அந்த கிளைமேக்ஸ் முடிச்சது வந்து கண்டிப்பாக யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, இதுதான் நடந்திருக்கு போல அப்படின்னு நீங்கள் யாருமே கெஸ் பண்ணாத அளவுக்கு கொண்டு வந்ததுனால தான் அந்த படத்தோட அந்த ட்விஸ்ட்டு ஹைப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. தென் இந்த படத்தில் சின்னதாக ஒரு கார் சேசிங் சீக்வன்ஸ் வரும், அதுவுமே நல்லா இருந்துச்சு. படத்தோட சினிமோட்டோகிராஃபிக் அண்ட் லொக்கேஷன் எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னால கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு ஒர்த்தபுளான கிரைம் மிஸ்ட்ரி த்ரில்லர் ட்ராமா. கண்டிப்பாக படத்தோட தமிழ் டப்பிங்கும் நல்லா இருக்கனால நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க. ஒரு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். இந்த படத்துக்கு நம்ம சேனல் இந்த ரேட்டிங்கை பார்க்கும்போது 5க்கு 3.6 வரைக்கும் ரேஷியோ கொடுத்துரும். ஒரு ஒர்த் டு வாட்சபிள், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.